Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் வெஜ் குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஹோட்டல்லையும் சரி வீடுகள்லையும் சரி வெஜ் குருமானா கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் போட்டு தான் வெஜ் குருமா செய்வோம். இன்னைக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நூக்கலும் பச்சை பட்டாணியும் போட்டு எப்படி குருமா செய்யறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூக்கல்ல நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நூக்கல் பச்சை பட்டாணி குருமா செய்கிறதுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே நேரத்தில் கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல மணமாகவும் இருக்கும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பா சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போகணும். அதே நேரத்தில் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு அரை கிலோ அளவுக்கு நூக்கல் வாங்கி தோலெல்லாம் சீவிட்டு பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கேன். எப்படி நம்ம உருளைக்கிழங்கு குருமாவுக்கு வெட்டுவோமோ அந்த மாதிரி சைஸில் பெருசு பெருசாக வெட்டிக்கோங்க. நூக்கல்லையும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருள வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டு வச்சுருக்கேன். அதோட மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது, குருமானாவே அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது. ஆனால் இந்த குருமாவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்தா சரியாக இருக்கும். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்த பிறகு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேகட்டும். அதுக்குள்ளே குருமாக்கு தேவையான பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதோட மூணு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொத்தமல்லி சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு குருமா பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதை அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இன்னொரு பக்கத்தில் பாருங்கள், நூக்கல்லாம் நல்லா வெந்திருக்கு, நல்லா சுருளை வதங்கி இருக்கு. ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணியை சேர்த்துக்கிறேன். இது காஞ்ச பட்டாணி நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு வச்சிருந்தேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் நல்லா பிறண்டு வரணும், நல்லா சுருள வதங்கி வரணும். ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுருள வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே நம்ம உருளைக்கிழங்கு போட்டு தான் குருமா வைப்போம். ஆனால் இந்த மாதிரி நூக்கல் போட்டு வைக்கும்போது இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கனால கண்டிப்பாக நம்ம அடிக்கடி வாரத்தில் ரெண்டு முறையாவது நூக்கல் எடுத்துக்கணும். நூக்கல் எடுக்கிறனால நம்ம எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அதோட டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நூக்கல் எடுக்கணும். இதில் அதிகமான ஃபைபர் இருக்குது, விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. அதனால இதை கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு மூணு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். பொதுவாகவே நூக்கல்னால் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் கல் உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் நூக்கலையும் கம்பேர் பண்ணால் உருளைக்கிழங்குல வந்து அதிகமான கேலரிஸ் இருக்குது. நம்ம சாப்பிட்றதுனால வெயிட் வந்து கண்டிப்பாக போடும். அதே நேரத்தில் நூக்கல்ல வந்து கேலரிஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. வெயிட் லாஸ் ஜேர்னியில் உள்ளவங்க இதை அடிக்கடி கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் உங்கள் வெயிட் வந்து நல்லா மெயின்டைனும் ஆகும், வெயிட்டும் நல்லா ரெடியூஸ் பண்ணலாம். கடைசியாக அரை கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லியை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கடைசியாக சேர்க்கும் போது உங்களுக்கு மனமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடியும் போட்டு வெயிட்டை போட்டு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். நல்லா திறந்தோடனே நல்லா கமகமான கொத்தமல்லி வாசத்தில் குருமா, உருளைக்கிழங்கு போடாமையே நல்ல சூப்பரான குருமா ரெடி பண்ணிட்டோம். நூக்கல் பச்சை பட்டாணியை வச்சு ரொம்ப அருமையாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல கமகமான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நூக்கலுன்ற ஒரு காய் இருக்கிறதே நிறைய பேத்துக்கு தெரியாது. அதோட மருத்துவ குணங்கள் தெரிஞ்சா கண்டிப்பா நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்க பார்க்கும்போது நூக்கல்ல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. வெயிட் லாஸ் ஜேர்னியில உள்ளவங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி குருமா சாப்பிட்றதை விட நார்மலா நீங்க சாலட் சாப்பிடலாம், இதை பச்சையா கூட சாப்பிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது காலையில சப்பாத்தி பூரிக்கு சாப்பிடலாம். அதே நேரத்துல மதியம் சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப பிரமாதமான குருமா ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த நூக்கல் பச்சை பட்டாணி குருமாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.